ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்டி டெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் ஈரோட்டில் தான் இருக்குது. நிறுவனத்தின் நேரடி வேலைவாய்ப்பு, ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். ஓகேங்களா? ஸோ என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் ஆடை உற்பத்தி நிறுவனத்தில் தான் பணிபுரியறதுக்கு ஆண்கள் பெண்கள் படித்திருந்தாலும் படிக்கலைனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் தாராளமாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னல் ஆடை தயாரிப்பு, அது சம்பந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா அப்படின்னா அதுவுமே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்க. செக்கிங்க்கு இருக்குது, பேக்கிங்க்கு இருக்குது, டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க, குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க, சூப்பர்வைசர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா வருஷம் ஃபுல்லாகவே, அதாவது ஒரு நேர் இல்லைன்னா உங்களுக்கு லீவு டென் டேஸ் ஒர்க் இருக்கும், அதுக்கப்புறம் லீவ், அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. இயர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜாப் இருக்கும், அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜாயின் பண்ண உடனே ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய டேலண்ட்க்கு ஏற்ற மாதிரி நல்ல சேலரியுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கே அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வீக்லி இல்லை மந்த்லி அந்த மாதிரி கூட நீங்கள் சேலரியை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய விருப்பம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஓவர் டைம் பார்க்கணும் அப்படின்னு இருந்தால் எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஓடியுமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இஎஸ்ஐ பிஎஃப் அந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் அப்படியே அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக லீவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஒன்பது அரசு விடுமுறைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளத்துடனே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் தீபாவளி வரும். ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபெஸ்டிவல் அது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லீவுக்கு முன்னாடி போனஸ்மே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தையல் பயிற்சியுமே சொல்லித்தராங்க. ஸோ உங்ககிட்ட அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா வயது வரம்பு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயதுக்கு மேலே முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ள யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு இருக்கா, அது மட்டுமே போதும்னு சொல்லியிருக்காங்க. தாராளமாக நீங்கள் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். படித்த படிக்காத, அதாவது உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன்ஸ் இல்லை, நீங்கள் என்ன ஒரியுமே பண்ண வேண்டாம். தாராளமாக இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற ஜாப் இவங்க கிட்ட ஏகப்பட்ட ஜாப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? தங்குமிடம் இலவசம். ஸோ அவங்க உங்களுக்கு அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுட்டு மட்டும் மானிய விலை, மினிமம் காஸ்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கா, கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Eight four three eight five six nine five nine eight, eight seven seven eight nine six four two one four. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.